ஆண்டவரே ஸ்தோத்திரம், கிருபையுள்ளவரே ஸ்தோத்திரம், நீதியுள்ள தேவனே ஸ்தோத்திரம், நியாயம் தீர்க்கிற தேவனே ஸ்தோத்திரம், பலப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம், உன்னதமானவரே ஸ்தோத்திரம், உண்மையானவரே ஸ்தோத்திரம், நீதியுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம், நியாயம் தீர்க்கிற ராஜாவே ஸ்தோத்திரம், பொறுப்பெடுக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், வழி நடத்துகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், வாழ்வளிப்பவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நீதியுள்ள தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நியாயம் தீர்க்கிற தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரை, இந்த மாலை வேளையில் இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த மாலை வேளையில் ஆண்டவரை நோக்கி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எந்த அளவுக்கு அழகாக ஸ்தோத்திரம் பண்ண முடியுமோ ஸ்தோத்திரம் பண்ணி நீங்கள் இந்த மாலை ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்து கொள்ளும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம ஜெபத்துக்கு ஆண்டவர் பதிலை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய ஜெபத்துக்கு அவர் பதிலை கொடுக்கிறவராக இருக்கிறார். வனாந்தரத்திலையும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். வனாந்தர வாழ்வின் அடையாளத்திலையும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நன்மையை கொண்டு வருகிற தேவனாக மட்டுமே அவர் இருக்கிறார். தீமையை அல்ல, நன்மையை கொண்டு வருகிற தேவனாய் அவர் இருக்கிறார். சரியான நன்மையை சரியான நேரத்தில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவார். உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவுகள் இதை பார்த்து கொண்டிருப்பாங்க அப்படின்னா, தொலைக்காட்சி மூலமாக பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் எல்லா நெருக்கத்தை தாண்டி ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற அந்த உதவி எவ்வளோ பெருசுன்றதை உங்களால் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட வார்த்தையின் அடையாளத்தோடு கூட ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுவார் நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் சில நெருக்கடிகள் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சில நெருக்கடிகளை நம்ம பார்க்குறோம். அந்த அந்த நெருக்கடிகள் ரொம்ப மோசமான ஒரு நெருக்கடிகளாக வனாந்தர வாழ்க்கையில் இருக்கிற உங்கள் பிரச்சனைகளுக்கு, வனாந்தர வாழ்க்கையில் இருக்கிற உங்கள் நெருக்கடிகளுக்கு பிசாசு நிறைய திட்டத்தை கொண்டு வரான், எப்படியாவது உங்களை அழிக்கணும்னு. பிசாசு எவ்வளோ பெரிய அழிவின் அடையாளத்தை ஏற்படுத்தினாலும் நீங்களும் நானும் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும்போது அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதிலை கொடுக்குறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதிலை கொடுக்குறார். அதனால தான் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய நெருக்கடி இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போராட்டம் இருந்தாலும் சரி, எத்தனை துரோகங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்தாலும் சரி, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க.
அவர் பெரியவர். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவர் பெரியவர். நம்ம ஜெபத்துக்கு பதில கொடுக்கிற தேவன் பெரியவர். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல நீங்களும் நானும் அடிக்கடி அதை பயன்படுத்தணும். நம்ம ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. நம்ம எத்தனை விஷயத்துக்கு கவலைப்படுகிறோம், எத்தனை நெருக்கடிகளுக்கு நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம், எத்தனை போராட்டங்களுக்கு நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நீங்களும் நானும் கவலைப்படுகிற அந்த கவலையை தாண்டி, நம்ம பிரச்சனையை தாண்டி, நம்ம நெருக்கத்தை தாண்டி ஒருவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா, எல்லா விதமான சூழல்லையும் உங்களை என்னையும் காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். முக்கியமா வனாந்தரத்தின் பாதையில உங்களையும் என்னையும் சூழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வனாந்தரத்தின் பாதை, நீங்க ஆகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த வனாந்தரத்தின் பாதையில ஒருத்தரும் உதவிக்கு இல்லைங்க. ஒரே ஒருத்தரும் உதவிக்கு இல்லாத ஒரு நேரம் அந்த சத்தத்தை ஆண்டவர் கேட்கிறார். அந்த வனாந்தரத்தின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு அந்த மகளுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். மாலை நேரத்துல உங்க தனிமையை தேவனோடு செலவு பண்ணும்போது, மாலை நேரத்துல நீங்க தேவனுடைய சமூகத்துல நின்று ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கும்போது உங்க ஜெபத்துக்கு அவர் பதிலை கொடுக்கிறார். உங்க ஜெபத்துக்கு அவர் பதிலை கொடுக்கிறார். உங்க ஜெபத்துக்கு அவர் பதிலை கொடுக்கிறார். உங்க கண்ணீருக்கு பதிலை கொடுக்கிறார். தன் பிள்ளை சாகிறத பார்க்க முடியாதுன்னு நினைச்சி தூரத்துல போய் அழுகிற ஆகாரை பார்த்து ஆகாரினுடைய சத்தத்தையும் சரி, பிள்ளையினுடைய சத்தத்தையும் சரி ஆண்டவர் கேட்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்துல நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும். சில நேரத்துல வனாந்தரத்துல ஜெபிக்கிற நம்ம சத்தத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஆண்டவர் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்கும்போது, நம்முடைய சத்தத்திற்கு பதில் கொடுக்கும்போது, நம்ம வாழ்க்கையில இருக்கிற அத்தனை யுத்தங்களும் அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வருவது அது உங்களுக்கானதா இருக்கும். நீங்க யோசிச்சு பார்ப்பீங்க, ஒருவேளை இவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோமே, இந்த வனாந்தர வாழ்க்கைக்கு ஒரு முடிவே இல்லையா? இந்த வனாந்தர வாழ்க்கைக்கு ஒரு முடிவே இல்லையா? இவ்வளோ ஒரு மோசமான பிரச்சனை நம்ம வாழ்க்கைக்குள்ள இருக்கே. ஒரு மதிய ஜெபத்தை, ஒரு மாலை ஜெபத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துங்க. வீட்டில் வாக்கிங் போகும்போதோ இல்லை வெளியே வந்து ஒரு வனாந்தரமான ஒரு இடத்துக்கு வந்து, இன்னைக்கு வனாந்தரமான ஒரு இடம்னா யாருமே இல்லாத ஒரு இடம் தான் வனாந்தரமான இடம் நமக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு வந்துருங்க. அந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு சும்மா கண்ணை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி, அப்பா நீர் அற்புதமானவர், நீர் அதிசயமானவர். பிலிப்பியர் 4:6 படி ஸ்தோத்திரத்தோடு உங்க பிரச்சனையை, உங்க நெருக்கடியை நீங்க தேவனுக்கு தெரியப்படுத்த ஆரம்பிங்க. அப்படி தெரியப்படுத்துகிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். சில பேர் எனக்கு ஜெப குறிப்பை அனுப்பிச்சிங்க. அந்த ஜெப குறிப்பின்படி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்.
ஸ்தோத்திரத்தோடு நீங்களும் நானும் தேவனுக்கு செலுத்துகிற சில காரியம் இருக்கு பாருங்க. அதில் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதத்தை செய்கிறார். ஸ்தோத்திரத்தோடு நீங்களும் நானும் தேவனுக்கு சில விஷயத்தை தெரியப்படுத்தணும். நான் இந்த மாதிரி இடத்துக்கு வந்துடுவேன். ஏன் இந்த மாதிரி லைவ்லாம் நான் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி இடத்துக்கு நிறைய தடவை வருவேன். நிறைய தடவை வந்து நான் மாட்டு அப்படியே கையை உயர்த்திக்கிட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், என் பிரச்சனைகளுக்கு, என் நெருக்கடிகளுக்கு, என் போராட்டத்துக்கு ஆண்டவரேன்னு சொல்லி அப்படி ஜெபிச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு மனசு ஒன்று ஃப்ரீயாக இருக்கும் பாருங்க. எல்லாவற்றிலும் ஆண்டவர் அற்புதம் செய்வாருங்க. அந்த மாதிரி நேரத்தில் தேவனுடைய அற்புதம் இருக்கு பாருங்க. அது நம்ம நிலைமையை மாற்றும், நம்ம பிரச்சனைக்கு முடிவை கொண்டு வரும், நம்ம நெருக்கத்துக்கு முடிவை கொண்டு வரும், நம்ம போராட்டத்துக்கு முடிவை கொண்டு வரும், நம்ம கலங்கி நிற்கிற அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் ஒரு முடிவை கொண்டு வருவார். நிச்சயம் அதை உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்வார். ஆனால் நமக்கு ஒரு பயம் இருக்கும், என்னடா அது, இது எப்படி நடக்கும் நம்ம வாழ்க்கையில், இது எப்படி ஆகும் நம்ம வாழ்க்கையில், ஆண்டவர் நிச்சயம் நம்மளை விடுவிச்சிருவாரா, ஆண்டவர் நிச்சயம் நம்மளை உயர்த்திடுவாரா, ஆண்டவர் நிச்சயம் நம்மளை பாதுகாத்துருவாரா? பிசாசு சந்தேகத்தையும் ஒரு பெரிய சமாதான குலைச்சலையும் கொண்டு வந்து கொடுப்பா. நான் ஆகார பார்க்கிறேன். கணவனாலே கடைசியாக துரத்தப்படுற ஆகார் ரெண்டாவது தடவை துரத்தப்படும் போது அவ்வளோதாங்க அவள் வாழ்க்கை. யோசிச்சு பாருங்களேன், அவள் வாழ்க்கை முடிவுக்கு வந்து விட்டது. துருத்தி தண்ணீர் காலியாகுது. ஆபிரகாம் ஒரு துருத்தியில தண்ணீரை கொடுக்குறார். துருத்தி தண்ணீர் எப்படி இருக்கு, வனாந்தரம் எப்படி இருக்கு? துருத்தி தண்ணீருக்கும் வனாந்தருக்கும் என்னங்க சம்பந்தம்? வனாந்தரம் பெருசு, துருத்தி தண்ணீர் கொஞ்சோண்டு, கொஞ்சம் கிலோமீட்டர்லேயே தண்ணி காலி ஆயிடுச்சு. அப்போ அவ யோசிச்சு பாருங்க, அப்போ பிள்ளை சாக போகுது, அவ்வளோதான். இதை இவளால் பார்க்க முடியல. எப்பா என்னால் இதெல்லாம் பார்க்க முடியாது, என்னால் இதெல்லாம் பார்க்க முடியாது, இதுக்கப்புறமும் இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேணாம், இதுக்கப்புறமும் இப்படிப்பட்ட சூழல் எனக்கு வேணாம், இதுக்கப்புறமும் இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு வேணாம். குழந்தைய ஒரு இடத்துல கடத்திட்டு தூரமாக போய் அந்த அம்மா அழுறாங்க. இதை பார்த்து கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, நீங்கள் ஒன்று விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளணும். தேவன் தீர்க்க தரிசனமாக அவங்க கூட பேசுகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப அழுதுட்டு இருக்கீங்களோ, எந்த விஷயத்துக்கு ரொம்ப கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் நடக்கணும்னு நினச்சியும் நடக்காமல் இருக்கோ, உங்கள் சத்தத்தை ஆண்டவர் கேட்பார். வனாந்தரமான ஒரு இடத்துக்கு வந்துருங்க. வனாந்தரமான ஒரு இடத்துல வந்து உங்கள் நிலைமையை, உங்கள் சூழலை, உங்கள் பிரச்சனையை, உங்கள் போராட்டத்தை, உங்களுக்கு இருக்கிறதான எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது அவர் உங்களை அப்படியே விட்டுருவார்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. உங்கள் வாழ்க்கையை உயர்த்தாமல் அவர் போக மாட்டார்.
எவ்வளோ பெரிய நெருக்கம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய போராட்டம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய அவமானம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய காரியம் உங்களை சூழ்ந்து கொண்டே இருந்தாலும், சர்வ வல்லமையுள்ள தேவன், எஸ், உங்கள் சத்தத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன், உங்கள் சத்தத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன் எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிப்பார். அதனால தான் நான் சொல்கிறேன், விசுவாசத்தோடு உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்கள் நெருக்கடிகள் எதுவாக இருந்தாலும், ஸ்தோத்திரத்தோடு சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்த்து, நல்லா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்பா நீர் பெரியவர், அப்பா நீர் பெரியவர், அப்பா நீர் பெரியவர், அப்பா நீர் பெரியவர், நீர் மகத்துவமானவர், நீர் வல்லமை உள்ளவர், நீர் ஜீவன் உள்ளவர், நீர் தேற்றுகிறவர், என்னை நேசிக்கிற தேவன், என்னை நடத்துகிற தேவன், எனக்காக எதையும் செய்கிற தேவன் இயேசுவேன்னு சொல்லி நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ண, ஸ்தோத்திரம் பண்ண, ஸ்தோத்திரம் பண்ண, ஸ்தோத்திரம் பண்ண உங்கள் ஸ்தோத்திரத்துக்கு ஒரு பதில் இருக்கு. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிற ஒரு மீட்புக்கு ஒரு பதில் இருக்கு. ஆண்டவர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நான் ஆராதிக்கிற தேவன் என் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். அதனால் நான் விசுவாசத்தோடு கூட இப்படிப்பட்ட வனாந்தரமான ஒரு இடத்துக்கு வந்து நான் எப்பவுமே ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வீங்க, என் பிரச்சனைகளை மாற்றுவீங்க, என் நெருக்கடிகளை மாற்றுவீங்க, என் போராட்டங்களை மாற்றுவீங்க, என் தேவைகளை நீங்கள் சந்திப்பீங்க, ஆண்டவரே நீங்கள் என் கூட இருக்கிறீங்கப்பான்னு சொல்லி கொஞ்ச நேரம் அப்படியே நான் ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துவேன். வனாந்தரம் ரொம்ப பெருசு. ஆனால் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், வனாந்தரம் ரொம்ப பெருசு. எந்த இடத்த கொடுத்துருக்காரு, எப்படிப்பட்ட இடம் கொடுக்கப்பட்டிருக்கு, யோசனை பண்ணி பாருங்களேன். எவ்வளோ ஒரு மோசமான ஒரு துருத்தி தண்ணீர் போதுமாங்க வனாந்தரத்துக்கு? பத்தாது இல்லை. ஆனாலும் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. கிடைச்ச தண்ணியோடு வனாந்தர வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க. பிள்ளையை தூக்கிட்டு வந்துட்டாங்க, பிள்ளையோடு நிற்கிறாங்க. அப்போ எல்லாரும் யோசிக்கிறாங்க, எப்படா இவ வாழ்க்கை மாறப்போகுது, எப்படா இவ வாழ்க்கை அவ்வளோதான், இவளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. குழந்தை ஒரு இடத்துல கடத்தியாச்சு, ஆகார் ஒரு இடத்துல போய் அழுதுட்டு இருக்காங்க. ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார்னு வசனம் சொல்லுகிறது. அவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகார்கிட்ட வந்து பேசுறாரு. இது பாரு, நீ கவலைப்படவே படாத, கவலைப்படாத. கண்ணு தெரியாம வனாந்தரத்துல நடந்து வந்தாங்க. ஆகாரின் கண்களை ஆண்டவர் திறந்தாரு திறந்தாருன்னு பேசுறோமேங்க. கண்ணு தெரியாமலே ஆண்டவர் ஆகார் அவ்வளோ தூரம் வனாந்தரத்துல நடந்து வந்தாங்க இல்லையே. வாழ்றதுக்கான கண்ணு தெரியல, வாழ்க்கைக்கான கண்ணு தெரியல.
இப்போ நமக்கு கண்ணுலாம் தெரியுது, பட் ஆனால் வாழ வழி இல்லை, தேவைகள் சந்திக்கப்படலை, நிலைமை மாறலை, சூழல் மாறலை. நிற்கிறோம், தவிக்கிறோம். உதவியை கேட்டு மனுஷங்கிட்ட கேட்டு வெக்கப்பட்டு நிற்கிறோம். நிலைமை மாறலை, சூழல் மாறலை, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், மாலை நேரத்தில் அழகான இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்துருங்க. ஏதாவது ஒரு இடத்துல வந்து அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தகப்பனேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க, உன்னதமானவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க, உண்மையானவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க, பலப்படுத்துகிறவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க, என்னை விடுவிக்கிறவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களால் என் வாழ்க்கையை மாற்ற முடியும்னு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களால் என் குடும்பத்தை நடத்த முடியும்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் பிரச்சனையை உங்களால் மாற்ற முடியும், என் போராட்டத்தை உங்களால் மாற்ற முடியும், எனக்கு இருக்கிற நிலைமை எல்லாத்தையும் உங்களால் மாற்ற முடியும். நீர் சொல்ல நீர் செய்ய நினச்சது ஒன்றும் என் வாழ்க்கையில் தடப்படாதுன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் பிள்ளை மாறுவான், என் மகன் மாறுவான், என் குடும்பம் நல்ல எல்லா விதமான பிரச்சனையிலேருந்து வெளியே வருவாங்க, என் குடும்பத்தில் எல்லாரும் நெருக்கடியிலேருந்து வெளியே வருவாங்க. இயேசுவின் நாமத்தினால என் கணவர் இந்த போதையிலேருந்து வெளியே வருவார், என் பிள்ளைங்க இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியே வருவாங்க. இது எல்லாம் மாறும், இது எல்லாம் நடக்கும் இயேசுவின் நாமத்தினால. இது எல்லாம் நடக்கும் இயேசுவின் நாமத்தினால. என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கும், என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கும், என் பிள்ளைக்கு நல்ல நல்ல இடத்துல வேலை கிடைக்கும் இயேசுவின் நாமத்தினால. தனியாக வந்து நேரம் கிடைக்கும் போது ஜெபம் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பாரத்தோடு தேவனை நோக்கி பார்க்குறீங்களோ, எந்த அளவுக்கு பாரத்தோடு அவர் சமூகத்தை நோக்கி பார்க்குறீங்களோ, எந்த அளவுக்கு பாரத்தோடு அவரை நோக்கி பார்க்குறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நிச்சயம் நடக்குங்க, நிச்சயம் நடக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் ஆராதிக்கிற தேவனை தான் நீங்களும் ஆராதிக்கிறீங்க. எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய தடையாக இருக்கோ, எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கோ, எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உங்களால் வாழ முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறீங்களோ, பாஸ்டர் இதிலிருந்து ஒரு மீட்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாத்துலேயும் இயேசு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஜீவனுள்ள தேவனாக அற்புதம் செய்வார். ஆகாரின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர் உங்கள் சத்தத்தையும் கேட்பார். ஆகாரின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர் உங்கள் சத்தத்தையும் கேட்டு உங்கள் வாழ்க்கையிலையும் தேவன் அற்புதத்தை கொண்டு வருவார். பிசாசினுடைய அத்தனை திட்டங்களையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். பிசாசினுடைய அத்தனை தீர்மானங்களையும் ஆண்டவர் நிர்மூலமாக்கி போடுவார். சகோதரி, கண்டிப்பாக உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன். வாட்ஸ்அப் மூலமாக சில பேர் சில ஜெப குறிப்புகளை அனுப்புறீங்க, நான் பார்க்குறேன், நான் விசுவாசிக்கிறேன். அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதிலை கொடுப்பார். எஸ், இயேசுவின் நாமத்தினால நமக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுற ஒரு சகோதரி, அவங்க ரொம்ப பலவீனமான ஒரு சூழலில் இருக்கிறத நான் பார்க்கிறேன் சொல்லியிருக்காங்க. சிஸ்டர், கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய பலத்த கரம், இயேசுவின் நாமத்தினால உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய பலத்த கரம், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத நன்மையினால் உங்களை நடத்துகிற அந்த பலத்த கரம் இதோ இயேசுவின் நாமத்தினால நான் விசுவாசத்தோடு கூட சொல்கிறேன். அப்பா, யாரெல்லாம் இப்போ வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, தேவையோடு கூட நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, எப்படியாவது தேவ சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கணும், ஆனாலும் பிசாசு தடை பண்ணுறான், ஆனாலும் பிசாசினுடைய தடை என் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஆகாரை நோக்கி தேடி வந்தவர், ஆகாரின் சத்தத்தை கேட்க வந்தவர், ஆகாரின் சத்தத்துக்கு செவி கொடுத்த ஆண்டவர், ஆகாரின் சத்தத்துக்கு எல்லா விதமான காரியத்தையும் நன்மையாய் முடித்த ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் அந்த அற்புதத்தை செய்வார். நீங்களும் நானும் நினச்சி பார்க்க முடியாதபடி அற்புதம் செய்வார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்ச நேரம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்த்து, மகத்துவமுள்ள தேவனை நோக்கி பார்த்து, கொஞ்ச நேரம் அப்படியே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஸ்தோத்திரத்துக்கும் ஆண்டவர் பதிலை கொடுக்குறார். உங்கள் ஸ்தோத்திரத்துக்கு பதிலை கொடுக்குறார். உங்கள் ஸ்தோத்திரத்துக்கு பதிலை கொடுக்குறார். இயேசு பதிலை கொடுக்குறார். உன்னதமான தேவன் பதிலை கொடுக்கிறார். உண்மையான தேவன் பதிலை கொடுக்கிறார். ஜீவனுள்ள தேவனாக ஆண்டவர் நமக்கான பதிலை கொடுக்கிறார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அவர் நம்மை பலப்படுத்துகிறவர். உங்களுக்கும் எனக்கும் சகல விதமான நன்மையினால நம்மளை நடத்துகிற தேவன். நம்ம ஜெபிக்கும் போது நம்ம ஜெபத்துக்கு பதில், நம்ம துதிக்கும் போது நம்ம ஜெபத்துக்கு பதில், இப்படி எல்லாத்தையும் செய்கிற ஆண்டவர். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ளவரே ஸ்தோத்திரம், இரக்கமுள்ளவரே ஸ்தோத்திரம், மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம், வல்லமையுள்ளவரே ஸ்தோத்திரம், நீதி உள்ள தேவனே ஸ்தோத்திரம், நியாயம் தீர்க்கிறவரே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால வலியோடும் வேதனையோடும் தேவையோடும் அப்பா பிரச்சனைகள் மாறாமல், நெருக்கடிகள் மாறாமல் ஆண்டவரே அப்பா நிறைய தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிற ராஜா கர்த்தாவே, அவங்க வாழ்க்கையில் தேவனுடைய அனுக்கிரகம் இறங்கி வருவதாக, அவங்க குடும்பத்தில் தேவனுடைய அனுக்கிரகம் இறங்கி வருவதாக, அவங்க பிரச்சனைகளுக்கு ஒரு சமாதானம் உண்டாவதாக, அவங்க நெருக்கடிகளுக்கு ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பீராக. அப்பா நீர் பலப்படுத்துகிறவராக, நீர் பலப்படுத்துகிற தேவனாக, நீர் வழி நடத்துகிற தேவனாக, நீர் சுகப்படுத்துகிற தேவனாக. ஆண்டவரே, நிறைய பேர் குடியிலிருந்து வெளியே வராமல் நிறைய பேர் இருக்கிறாங்கப்பா. இந்த குடி, இந்த போதையிலிருந்து வெளியே வராமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க மனைவி இன்னைக்கு ஆகாரை போல வனாந்தரத்தில் இருக்கிறாங்கப்பா. ஏன்னா துணை இல்லாமல் இருக்காங்க. கணவரால் ஒரு பிரயோஜனம் இல்லை, பிள்ளைகளால் ஒரு பிரயோஜனம் இல்லை. இருக்கிற ஒரே மகளுக்கு திருமணம் பண்ணணும், இருக்கிற ஒரே மகனுக்கு திருமணம் பண்ணணும், இப்படி நிறைய விஷயத்த நான் செய்யணும், பட் ஆனால் வழி இல்லாமல் இருக்கிறேன். இப்படி நிறைய விஷயத்த பண்ணணும், ஆனால் வாழ்க்கை இல்லாமல் இருக்கிறேன். என்னவோ தெரியல, ஏதோ ஒரு நெருக்கம் என்னை துரத்திக்கிட்டே இருக்கு.
ஏதோ ஒரு பிரச்சனை என்னை துரத்திக்கிட்டே இருக்கு, அதுலேருந்து வெளியே வர முடியல பாஸ்டர், இதுலேருந்து வெளியே வர முடியல பாஸ்டர். என்னால் விசுவாசத்தோடு சொல்ல முடியும், இந்த வனாந்தர ஜபத்தில் உங்கள் சத்தத்தை ஆண்டவர் கேட்பார். நேரம் கிடைக்கும் போது எந்த சூழலாக இருந்தாலும் பார்க்காதீங்க. இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு இடம் இருக்குமானால், இல்லை வீட்டிலேயே தனியாக இருக்கிற ஒரு சூழல் இருக்குமானால், கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்பா, எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எங்களுக்கு துணை நிற்கிறவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எங்களோடு இருக்கிறவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எங்களுக்காக எதையும் செய்கிறவரேன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்கள் எதுக்காக ஜெபிக்கிறீங்களோ, எதுக்காக ஆண்டவரும் நன்மை செய்கிறவரே ஸ்தோத்தரிக்கிறோம், பலப்படுத்துகிறவரே ஸ்தோத்தரிக்கிறோம், உன்னதமானவரே ஸ்தோத்தரிக்கிறோம், உண்மையானவரே ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, எங்களை பலப்படுத்தி நடத்துகிற தேவனே, தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா, வாக்கு மாறாதவரே இயேசுவே, எங்கள் தேவைகளை சந்திக்கிறவரே, அப்பா, எங்கள் நிலைமைகளை அற்புதத்தை செய்கிறவரே, ஆண்டவரே, நாங்கள் விழுந்து போகாதபடி எங்களை தூக்கி நிறுத்துகிற தேவனே, எங்களை தூக்கி நிறுத்துகிற தேவனே, எங்களை தூக்கி நிறுத்துகிற தேவனே, எங்களுக்கு அற்புதத்தை செய்கிற தேவனே, எங்களுக்கு துணையாய் நிற்கிற தேவனேன்னு சொல்லி நீங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம அப்படி ஜெபிக்கிறோமோ அந்த ஜெபத்துக்கு பதில் இருக்குங்க. யாரெல்லாம் நம்ம அப்படி ஜெபிக்கிறோமோ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஏசப்பா நீர் எனக்கு உதவி செய்யுங்க, ஏசப்பா நீர் எங்களுக்கு துணையாக நில்லுங்க, ஏசப்பா உங்கள் பலத்த கரத்தினால எங்களை நடத்துங்க, ஏசப்பா நீர் எங்கள் கூட இருக்கிறீர் என்பதை இந்த உலகம் ஆச்சரியப்படுற அளவுக்கு எங்களை நடத்துங்கன்னு சொல்லி நல்லா ஜெபம் பண்ணுங்க. நான் நம்புகிறேன், ஆகாரின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர், ஆகாரின் சத்தத்தை கேட்டு பிள்ளையின் சத்தத்தையும் கேட்டவர். முதல்ல ஆகாரின் சத்தத்தை கேட்டு ஆகாரை பாதுகாத்தார். அடுத்தது பிள்ளையின் சத்தத்தை கேட்டு பிள்ளையின் கண்களை திறக்கல, ஆகாரின் கண்களை திறந்தார். ஆகாரின் கண்களை திறக்கிறது மாத்திரம் இல்லை, ஏற்கனவே திறந்திருந்த கண்கள், ஆனால் ஊற்றை மட்டும் பார்க்காத அந்த கண்கள் ஊற்றை பார்க்கும்படி, அந்த சூழலை பார்க்கும்படி தேவன் அந்த மகளை பலப்படுத்தினார். உங்கள் வாழ்க்கையில் சில அற்புதங்களை நீங்கள் பார்க்காம இருக்கிறீங்க, சில ஆசீர்வாதங்களை பார்க்காம இருக்கீங்க, சில விஷயம் உங்கள் வாழ்க்கையில் மகிமையாய் நடக்காமல் இருக்கிறது. தேவன் அதை மாற்றி போடுவார். தேவன் அதை மாற்றி போடுவார். அவருடைய பிரசன்னமுள்ள கரம் உங்க கூட இருக்கிறது. நீங்க கவலைப்படாதீங்க. தேவ பலன் உங்களை நடத்தும். தேவ பலன் உங்களை நடத்த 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 உங்க பிரச்சனைகள் எல்லாம் மாறும்படி ஆண்டவர் செய்வார். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறும்படி ஆண்டவர் செய்வார். அவர் மகத்துவமான தேவன், அவர் ஒரு மகிமையான தேவன், அவர் ஒரு வல்லமையுள்ள தேவன், அவர் ஒரு ஜீவனுள்ள தேவன். நீங்க பயந்துராதீங்க. நீங்க ஒருபோதும் என்னை ஆண்டவர் கைவிட்டுட்டாரு, எனக்கு ஆண்டவர் உதவி செய்யலை, ஆண்டவர் என் கூட இல்லை அப்படின்னு ஒருபோதும் நினைச்சிடாதீங்க. எல்லா நேரத்திலையும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அடையாளத்தை செய்வார். சரியான நேரத்தில் ஆகாரம் பாதுகாத்தவர், ஆகாரம் மீட்டெடுத்த தேவன் உங்க வாழ்க்கையில, எஸ், அவர் பிள்ளையை மீட்டெடுத்த தேவன் உங்க கணவரையும் உங்க பிள்ளையும் மீட்டெடுப்பார். கொஞ்ச நேரம் நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எந்த விஷயம் நடக்கணும், எந்த விஷயம் நடக்காம இருக்கு, எந்த விஷயத்துல தேவைகள் சந்திக்கப்படாம இருக்கு, எந்த விஷயத்துல தேவனுடைய அனுகிரகத்தை பார்க்க முடியாம இருக்கிறீங்க, எந்த விஷயம் உங்களுக்கு ஒருபோதும் ஒரு சப்போர்ட்டிவாக இல்லாமல் நான் நிற்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாஸ்டர், நான் இப்படிப்பட்ட பிரச்சனையை அனுபவிக்கிறேன், நான் இப்படிப்பட்ட நெருக்கடியை அனுபவிக்கிறேன், நான் இப்படிப்பட்ட போராட்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வழி இல்லை பாஸ்டர், எனக்கு வழி இல்லை, என் கண்கள் திறக்கப்படணும். ஆகாருக்கு கண்கள் திறக்கப்பட்டது போல உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் திறக்கப்படணும்னு எவ்வளோ பேர் சொல்கிறீங்க? இப்போ எத்தனை விஷயம் உங்கள் வாழ்க்கையில் திறக்கப்படணும்? எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் திறக்கப்படாமல் இருக்குது? எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தடையாக இல்லாமல் இருக்குது? ஹோராபா ஷேதிரிபியோ கரபலனா சம்திரிபியோ கரபலம். ஆண்டவரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மகத்துவமுள்ள தேவனை நோக்கி பார்த்து நீங்களும் நானும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அந்த ஸ்தோத்திரத்துக்கு ஆண்டவர் பதிலை கொடுப்பார். எஸ், அந்த ஸ்தோத்திரத்துக்கு ஆண்டவர் பதிலை கொடுப்பார். ஆண்டவர் ஒரு விஷயத்துக்கு பதிலை கொடுக்கிறார்னா நம்ம நிலைமையை மாற்றி பதிலை கொடுப்பார். உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் பதிலை கொடுப்பார். நான் விசுவாசிக்கிறேன். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் பெரியவர், நமக்கு பதிலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எவ்வளோ பேரால சொல்ல முடியும், ஆண்டவர் எனக்கு பதிலை கொடுப்பார், தேவன் எனக்கு பதிலை கொடுப்பார். ஆண்டவரே அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பதில் உண்டாகும்படியாய், பதில் உண்டாகும்படியாய், பதில் உண்டாகும்படியாய், பதில் உண்டாகும்படியாய், இயேசுவின் நாமத்தினாலே பதில் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். பதில் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். பதில் உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். பதில் உண்டாகும்படி. ஆகாருக்கு கண்கள் திறந்தது போல ஆண்டவரே, இந்த நேரலையை இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இன்னும் நிறைய விஷயங்கள் திறக்கப்படணும்ப்பா. இன்னும் நிறைய விஷயங்கள் திறக்கப்படணும் ஆண்டவரே. இயேசுவின் நாம அப்பா, நிறைய விஷயங்கள் திறக்கப்படணும். எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ, எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ எங்களுக்கு, அது எல்லாவற்றிலும் தேவனுடைய அனுகிரகம் எங்களுக்கு துணையாய் நின்று நிறைய விஷயத்திலிருந்து நாங்கள் வெளியே வருவதற்கு தேவனுடைய அனுகிரகம், தேவனுடைய பிரசன்னமுள்ள அனுகிரகம் இயேசுவின் நாமத்தினால. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நீதி உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம், நியாயம் தீர்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், பலப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், உண்மையான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஒரு அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, கவலைப்படாதீங்க. நம்ம ஜெபத்துக்கு பதில் உண்டு. நம்ம ஜெபத்துக்கு பதில் உண்டு. நம்ம விண்ணப்பத்துக்கு பதில் உண்டு. நம்ம ஜெபத்துக்கு பதில் உண்டு. நம்ம விண்ணப்பத்துக்கு பதில் உண்டு. இயேசுவின் நாமத்தினால கலங்கி கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில, தேவனுடைய பிரசன்னத்தை பெற முடியாம கலங்கி கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். கொஞ்ச நேரம் அப்படியே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து கொஞ்ச நேரம் அப்படியே ஜெபம் பண்ணுங்க. இயேசுவேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உன்னதமானவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உண்மையானவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அப்பா எங்களை பலப்படுத்துகிற தேவன் அப்பா நீங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நீங்களும் நானும் ஜெபிக்க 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 தேவ பலன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நீங்களும் நானும் ஜெபிக்க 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 கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு ஒரு பதிலை வைத்திருக்கிறார். ஜெபத்துக்கு தேவன் பதிலை வைத்திருக்கிறார். ஜெபத்துக்கு தேவன் பதிலை வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் வெட்கப்படாதபடி இயேசுவின் நாமத்தினாலே ஆகாரின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர், பிள்ளையின் சத்தத்தை கேட்ட ஆண்டவர், இனி உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் சத்தத்தை அவர் நிச்சயம் கேட்பார். பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகாரின் கண்களை திறந்தது போல உங்க பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேட்டு உங்க தகப்பனாருக்கு வழிவாசல்களை கொடுப்பார். உங்க பிள்ளைகளுக்கு வழிவாசல்களை ஆண்டவர் கொடுப்பார். இயேசுவின் நாமத்தினால எந்த விஷயம் உங்க வாழ்க்கையில, உங்க ஊழியத்துல, உங்க குடும்பத்துல ஒரு பெரிய தடையா இருக்கிறதோ, எது உங்க வாழ்க்கை உங்க ஊழியத்துல ஒரு பெரிய நெருக்கடியா இருக்கிறதோ, எந்த பிரச்சனை உங்களை வந்து எல்லா விதமான போராட்டத்துக்கும் கொண்டு போயிட்டு இருக்கோ, அந்த விஷயத்திலிருந்து, அந்த நெருக்கடியிலிருந்து, அந்த அவமானத்திலிருந்து, அந்த நிந்தனையிலிருந்து சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், சாவாமையுள்ள தேவன் இயேசுவின் நாமத்தினாலே ஓ ரபா நமா தேரே பேலேனே ஆதே ரேபே லனாமா சந்திரிபியோ கரபலபோ, நான் விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ஓ வனாந்தரத்திலே ஆகாரினுடைய கண்ணீரை, கண்களை எல்லா அவளையும் பார்த்து அவ பிள்ளையும் பார்த்த ஆண்டவர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்க வாழ்க்கையில வனாந்தரம் இருக்கலாம், உங்க வாழ்க்கையில தனிமை இருக்கலாம், உங்க வாழ்க்கையில எல்லாம் காலியாய் நடு ரோட்ல வனாந்தர வாழ்க்கையின் அடையாளமா நீங்க நின்று கொண்டிருக்கலாம். நான் விசுவாசிக்கிறேன், பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆண்டவர் வந்து ஆகாரின் கண்ணை திறந்து அந்த பிள்ளையை காப்பாற்றினது போல நம்ம வாழ்க்கையில, உங்க ஊழியத்துல, உங்க தனிப்பட்ட காரியத்துல யாரெல்லாம் வலியோடவும் வேதனையோடவும் பிரச்சனையோடவும் நெருக்கடியோடவும் வழி இல்லாம தவித்து கொண்டிருக்கிறீங்களோ, இந்த மாலை ஜெபத்துல தேவனை நோக்கி பாருங்க. அப்பா ஆண்டவரே, எங்க வாழ்க்கையை திறந்து கொடுங்க ஆண்டவரே. கண்கள் மூடப்பட்ட நிலைமையில நீரூற்றை பார்க்க முடியாத சூழல் ஆகார் இருந்தது போல என் வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்களை, என் வாழ்க்கையில சில நன்மைகளை, என் வாழ்க்கையில சில காரியத்தை பார்க்க முடியாம நிற்கிற ஆண்டவரே, நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க, கேட்க ஆரம்பிங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் நிச்சயம் உங்க வாழ்க்கையில அதை அடையாளமாய் கொடுப்பார். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னதமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீதி உள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உதவி செய்யுங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவர் பெரியவர், நம்ம ஜெபத்துக்கு பதில கொடுக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலையும் அவர் நமக்கு துணையாய் நிற்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. அவர் உங்களோடு கூட இருந்து தேவன் செய்யும் காரியம் பெரியதாக இருக்கும். தொடர்ந்து ஜெபம் டிவியோடு இணைந்திருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். காட் பிளஸ் யூங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கார். Amen, amen, amen.